ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போத்த காலகட்டத்தில் பெரும்பாலானோர் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வாய்வு பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குங்க. அதாவது நம்ம இப்போ ஏதாவது சேராததை சாப்பிட்டா, வாழைக்காய் பயிர் வகைகள்லாம் சாப்பிட்டா வயிற்றுக்குள்ள ஃபுல்லாக கேஸ் ஃபார்ம் ஆகிக்குதுங்க. அதை எப்படி நம்ம வீட்டு முறைப்படி சரி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்துட்டு வெந்தயம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா நம்மளுக்கு குளிர்ச்சி தருங்க. அதுக்கப்புறம் சீரகம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த சீரகம் வந்துட்டு நம்மளுக்கு நல்ல ஜீரண சக்தியை அதிகப்படுத்தி நல்லா நம்ம உடம்ப சீராக வச்சுக்கிறதுக்கு தாங்க. ஆனால் 2 டேபிள் ஸ்பூன் தாராளமாக நீங்கள் சீரகம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓமம் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூனுங்க. இது வந்து நம்மளோட ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். இந்த மூணையும் வந்துட்டு நம்ம ஒரு பேனில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா நம்ம வறுக்கும் போது அது வாசமாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் நம்ம கொதிக்க வைக்கும் போது அந்த எசன்ஸ் நல்லா இறங்கிருங்க. சீக்கிரமாக நம்மளுக்கு அந்த சாறில் வந்து அந்த எசன்ஸ் இறங்குறக்காக தான் வறுக்கிறோம். நல்லா வாசமாகவும் இருக்குங்க. சும்மா ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் லைட்டாக மட்டும் வறுத்திங்கன்னா கூட போதும். நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு அதுலேயே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லா இந்த மாதிரி பெரிய டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விட்டிங்கனாவே போதும். ஒரு 1.5 டம்ளர் தண்ணிக்கு நல்லா சுண்டுற வரைக்கும் கொதிக்க விட்டுக்குங்க. இந்த வாய்வு பிரச்சனை எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அவசர அவசரமாக மெல்லாமல் சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து அந்த சுரபியில் வந்துட்டு அமிலத்தன்மை ஃபார்ம் ஆகி அசிடிட்டி ஃபார்ம் ஆகி கேஸ் ஃபார்ம் ஆகிக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது நம்ம தண்ணி குடிக்கிறது, நடுவில் நடுவில் சாப்பிடும்போது தண்ணி குடித்தாலும் இந்த கேஸ் ஃபார்ம் ஆகிக்குங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை. அதுக்கப்புறம் சால்ட் உப்பும் நம்மளுக்கு தேவையான அளவு சும்மா கொஞ்சோண்டு போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா 10 நிமிஷத்தில் நல்ல ரிலீஃப் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வாய்வு பிரச்சனைக்கு இந்த மூணையும் நல்லா கொதிக்க விட்டு குடிச்சிங்கனாவே கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷத்தில் நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க.
நம்மளுக்கு இந்த vaiyuvu pirachanaey அது எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவசர அவசரமாக சாப்பிட்றது, நடுவில் நடுவில் தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது நம்மளோட வயிற்றில் வந்து இருக்கிற இரைப்பை சுரபி வந்து அதிகமான அமிலத்தன்மையை வந்து சுரக்குதுங்க. அதிகமான அமிலத்தன்மை நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிறனால வயிறு வந்து அப்படியே வலிக்க ஆரம்பிக்கும். ஃபுல்லாக கேஸ் வந்து அப்படியே ஒரு சவுண்டு மொர மொரன்னு சவுண்டு கேட்குறதுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு நெஞ்சு எரிச்சல், அப்படியே மூச்சு விட முடியாத மாதிரி இருக்கிறது, கை கால் வலியும் கூட மூட்டு வலியும் கூட ஏற்படலாங்க.
இந்த வாய்வு தொல்லைக்கு வந்து பெஸ்ட்டான ரெமடி இதுதாங்க. சீரகம், வெந்தயம், ஓமம், பெருங்காயத்தூள், உப்பு, இந்த அஞ்சையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கிட்டிங்கனாவே கண்டிப்பாக ரிலீஃப் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ட்ரிங்கை வந்துட்டு நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 2 டைம் கூட எடுத்துக்கலாங்க. நல்ல ரிலீஃப் கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் மீண்டும் நாளை சந்திக்கலாம். Thank you all.